தமிழ் கடவுள் என்று சொன்னால் நம்மை பொறுத்தவரைக்கும் முத்தமிழர் கலைஞரை தவிர நாம் வேறு யாரையும் சிந்தித்து பார்ப்பதில்லை.
தப்புங்க, இது ரொம்ப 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 தப்புங்க. கடவுள் கடவுள் தாங்க, மனுஷனை போய் கடவுள்ன்றீங்க. ஒரு படிச்சு ஒரு கல்வித்துறையில இருக்காரு, அந்த மாதிரி வார்த்தைலாம் அவர் சொல்லலாமா?
எல்லாரும் தெய்வத்து கூடயும் சேர்க்கக்கூடாது, இவரையும் தெய்வமாக ஆக்க முடியாது. இதுதான் உண்மை. அவர் நம்பினாலும் சரி நம்பாட்டியும் சரி.
எப்படி ஐயா இந்த மாதிரி நீங்க வந்து கம்பாரிசன் பண்றீங்க? கடவுள் வேற, மனிதர் வேற. என்னதான் இருந்தாலும் உங்க தலைவரா இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம், நீங்க அந்த கட்சியில இருக்கீங்க, நீங்க அப்படி பேசலாம். கடவுளை ஒப்பிடவே கூடாது. ஆக்சுவலா
எங்களுக்கு வந்து எங்களுக்கு எந்த வரைக்கும் நல்லது செஞ்சது கிடையாதுயா. அவர் வந்து எங்களுக்கெல்லாம் என்ன செஞ்சுருக்காங்க சொல்லுங்கள்? கடவுள்ன்றது நம்ம ஒரு கஷ்டத்துக்கோ ஒரு இதுக்கோ ஒரு பிரார்த்தனைக்கோ நமக்கு நம்ம போய் கடவுளை வேண்டுறோம். அவங்க நம்மளுக்கு நல்ல பலன் கொடுக்குறாங்க. கட்சி மூலியமாக நாங்கள் எங்களுக்கு யாரும் எதுவும் செஞ்சது கிடையாது. நாங்கள் ஒத்துக்க மாட்டோம்.
கலைஞர் வந்து மனுஷனாக பிறந்தாரு, முருகன் வந்து தெய்வமாக பிறந்தாரு. அது எப்படி கலைஞர் கடவுள் முருக கடவுள் ஆயிடுவார்?
உலகம் பூராவுமே தமிழ் கடவுள்னா முருகன். உலகம் பூரா இருக்கார், இங்கே மட்டும் இல்லை. அது மனுஷனை வந்து ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது, தப்பு.
ப்ரோ. அது ரொம்ப தவறு ப்ரோ, தப்பான வார்த்தை அது. யாருக்கா இருந்தாலும் இப்போ இருக்க இன்ட்ரெஸ்ட்லாம் வந்து ஒரு கோபம் மாதிரி வரும்.
தவறானது. தமிழ் கடவுள் முருகன்னா தமிழ் கடவுள் தான்.
கலைஞரும் முருகரும் சொல்றது ரொம்ப இதெல்லாம் அநியாயம். இதெல்லாம் அவர்னா ஒரு அவருனா அவர் என்ன முருகர்ன்றதுல என்ன செஞ்சார் அவருக்கு முதல்ல அவர் சொல்லுங்க பார்க்கலாம். ஒண்ணுமே கிடையாது. அவ்வளவும் அயோக்கியதானம் பண்ணி உலகத்திலேயே அவ்வளோ கேப் மாதிரி அப்பா புள்ள பேர முதல் கொண்டு அவ்வளவும் கேப் மாதிரி தானே பேசின்னு இருக்கிறாங்க.
அது தப்பான வார்த்தை சார். அது கடவுள் கடவுள் இருக்கிறார். நீங்கள் அன்பா பேசினா நீங்களும் கடவுள் தான், நீங்கள் அன்னதானம் போட்டீங்கன்னா நீங்களும் கடவுள் தான். என்ன அவர் தான் கடவுள்னு சொல்ல முடியாது.
கடவுள் முருகர் தான், முருகர் தான். ஏன்னா ஒன்றும் இல்லை, இப்போ கோவில்லாம் எவ்வளோ இம்ப்ரூவ் ஆகிருக்கு தெரியுமா? இப்போ கடவுள் இல்லாமல் பக்தி இல்லாமல் கடவுளால் ஒன்றும் நடக்காமல் கோயிலில் அப்படியே பணத்தை செலவு பண்ணுறாங்க, புரியுதா? எவ்வளோ கேட்டாலும் அந்த குருக்களுங்க கொடுக்குறாங்க, பண்ணுறாங்க. அவ்வளோ ஆர்வமாக அவங்களும் பண்ணுறாங்க. இப்போ எங்கள் கோயிலில் நுழைய முடியாது, பிருந்தாவன நகர் முருகர் கோயில்.
அது எப்படிங்க நீங்க முதல்வரை போய் சொல்ல முடியும்? தமிழ் கடவுள்ன்றது எப்படியுமே கடவுள் தான். ஒரு கடவுளே வந்து மனிதனையும் கம்பாரிசமே பண்ணக்கூடாது. என்னதான் மக்களுக்கு ஆயிரம் பண்ணியிருந்தாலும் என்ன பண்ணியிருந்தாலும் கடவுள் கூட ஒப்பிடவே கூடாது. ஆக்சுவலாக அரசியல் ரீதியாக வந்து என்ன வேணா கட்சிக்குள்ளே பேசிக்கலாம், கடவுள் கூடயும் கம்பாரிசமே பண்ணக்கூடாது. என்னோட பதில் அவ்வளோதான். எப்படி ஐயா இந்த மாதிரி நீங்கள் வந்து கம்பாரிசன் பண்ணுறீங்க? கடவுள் வேற, மனிதர் வேற. என்னதான் இருந்தாலும் உங்க தலைவராக இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம், நீங்கள் அந்த கட்சியில் இருக்கீங்க, நீங்கள் அப்படி பேசலாம். கடவுளை ஒப்பிடவே கூடாது. ஆக்சுவலாக ஒப்பிடவும் முடியாது.
நாங்கள் ஒத்துக்க மாட்டோம்.
ம். ஏன் எதனால ஒத்துக்க மாட்டீங்க?
எங்களுக்கு எங்களுக்கு வந்து எங்களுக்கு எந்த வரைக்கும் நல்லது செஞ்சது கிடையாதுயா.
ம்.
அவர் வந்து எங்களுக்கெல்லாம் என்ன செஞ்சுருக்காங்க சொல்லுங்கள்? கடவுள்ன்றது நம்மளோட கஷ்டத்துக்கோ ஒரு இதுக்கோ ஒரு பிரார்த்தனைக்கோ நமக்கு நம்ம போய் கடவுளை வேண்டுறோம். அவங்க நம்மளுக்கு நல்ல பலன் கொடுக்குறாங்க. கட்சி மூலியமாக நாங்கள் எங்களுக்கு யாரும் எதுவும் செஞ்சது கிடையாது.
ஆ.
நாங்கள் ஒத்துக்க மாட்டோம்.
இப்போ வந்து முருகர் வந்து எல்லாருக்கும் தமிழ் கடவுள் அவரு. அதனால வந்து கலைஞரும் முருகரும் ஒன்றா சொன்னா இதெல்லாம் ரொம்ப ஓவரான கான்செப்ட். அதெல்லாம் நம்மளுக்கு தேவை முருகர். முருகர் வந்து நம்மளுக்கு வந்து தமிழ் கடவுளாக இருக்கிறதுனால வந்து உலகத்துக்கே அவரு, நம்ம தமிழ்நாட்டிலேருந்து உலகம் வரைக்கும் அவரு இப்போ இருந்தவர். அவரு என்ன, அவரும் முருகரும் ஒன்றாயிடுவாங்களா? இதெல்லாம் ரொம்ப இதெல்லாம்.
தெய்வத்துலன்னு பார்த்தா முதல் முதல்ல முருகர் தான் தமிழ் கடவுள். அதுக்கப்புறம் தான் மனிதன். மனுஷனா இருக்கதான் நம்ம போய் தெய்வத்தை கும்பிடுறோம். கடவுள்னு சொல்றது முதல் முதல்ல முருகர் தான், வேற யாரும் கிடையாது என்னை பொறுத்த வரையும்.
யாருங்க கடவுள்ன்ட்டு கேக்குறாங்க? யார கடவுள்னு கேக்குறாங்க?
இப்போ வந்து கலைஞரை வந்து அவர் தான் வந்து தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்றாங்க.
அந்த கலைஞரே அந்த முருகனை தாங்க போய் கும்பிட்டு இருப்பாரு. தப்புங்க, இது ரொம்ப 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 தப்புங்க. கடவுள் கடவுள் தாங்க, மனுஷனை போய் கடவுள்ன்றீங்க. ஒரு படிச்சு ஒரு கல்வித்துறையில இருக்காரு, அந்த மாதிரி வார்த்தைலாம் அவர் சொல்லலாமா? ஆ, அவரை நம்பி எத்தனை காலேஜ் ஸ்கூல் இருக்கு. கடவுள்னா யாரு? அவருக்கு ஒன்னாலும் அவர் கடவுளா இருக்கலாம். எல்லாத்துக்கும் கடவுள் தமிழ் கடவுள்னா அது முருகன் மட்டும்தான். சிவபெருமானோட புள்ள முருகன்.
அவர் வந்து அவன் இந்துவே கிடையாது. அவன் அவன் எப்படின்னு மரியாதையா பேசுறதா இல்லை மரியாதை கட்டி பேசுறதா இல்லை அசிங்கமா பேசுறதானே தெரியல. அந்த அளவுக்கு கேவலமான ஜென்மம் அவன்லாம் வந்து. அவன்லாம் உன் நாட்டுல த தமிழ் தமிழ் முதல்வன் சொல்றதே ஒரு கேவலமான ஜென்மமே அவன்.
அவர் எல்லாம் புரியுதுன்னு அவர் நினைக்கிறாரு. கடவுள் கடவுள் தான், மனுஷன் மனுஷன் தான். என்ன இருந்தாலும் அவர்கிட்ட நம்பவும் முடியாது.
ம். சரி.
நம்ம மனுஷங்கிட்ட தான் நம்ம பேசிக்கலாம். ஏன்னா அந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லக்கூடாது. ம்.
ஆ, இப்ப நீங்க அவர் உங்க முன்னாடி இருந்தா அவர்ட்ட ஒரு வார்த்தை சொல்லணும்னா நீங்க என்ன அட்வைஸ் பண்ணுவீங்க?
நான் கண்டிப்பாக சொல்லுவேன். ஐயா நான் படிக்காதவ, படிக்காதவளுக்கே இவ்வளோ இருக்கா, நீங்கள் நல்லதெல்லாம் சொல்லுங்கள். சாமி சாமி தான், நீங்கள் நீங்கள் தான், அப்படி தான் சொல்லுவேன் நான்.
ஆ.
அதை பற்றி என்ன நினைக்கிறேன்னு தெரியுமா?
நினைக்கிறீங்க?
இவங்க சொல்கிறதுக்காகலாம் உலகம் படைக்கலை.
ஆ.
கடவுள் இயற்கையாகவே படைச்சி வச்சுருக்கேன் நம்மளை. நம்மளை படைச்சதே கடவுள் தான். கடவுள் படைக்க போய் தான் நம்ம கட்சியில் வந்திருக்கோம், எலெக்ஷனில் வந்திருக்கோம், பெரிய ஆளாக வந்திருக்கோம், எல்லாத்துலேயும் வந்திருக்கோம். நம்ம கடவுள் படைக்காமல் இங்கே வரவே இல்லை பூமியில். புரியுதா? அது மாதிரி அவரும் புரிஞ்சு எல்லாரும் தெய்வத்து கூடயும் சேர்க்கக்கூடாது, இவரையும் தெய்வமாக ஆக்க முடியாது. இதான் உண்மை. அவர் நம்பினாலும் சரி நம்பாட்டியும் சரி.
ப்ரோ பல்லாயிரம் வருஷமா நம்ம முருகர் தான் ப்ரோ இருக்காப்புல. சிவனுக்கு அப்புறம் முருகர், சிவன் தான் அது கூட எவ்வளோ வருஷத்துமா இருக்காரு. நானும் முருகன் ஃபேன் தான் ப்ரோ. சிவனை கும்பிடுவேன், நான் முருகன் ஃபேனு. இவர் என் கையில் கூட பாருங்க, ஒரு எட்டு மாதம் மாலை போட்டு ஒரே வாரத்தில் ஆறு படியும் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். எல்லா இடத்துலையும் அவர் கட்டி வச்ச கோயில் எல்லாமே அந்த காலத்து கோயில், புரியுதுங்களா? அவர் இவங்க சொல்கிற மாதிரிலாம் இந்த இருந்திருக்க வாய்ப்பே இல்லை. இப்போ வரையும் தமிழ் எல்லாத்துலேயும் பேசப்படுது. நம்ம தெரியாத ஊரில் ஏதோ ஒரு ஊர்லலாம் பேசப்படுது. அது இப்போதான் ஒன்று ஒன்றா வெளியே வெளிச்சத்துக்கு வருது. அது எல்லாரும் பார்க்குறாங்க. எல்லாமே முருகர் தான் ப்ரோ. முருகர் சிவன் தான் ப்ரோ.
தமிழ்நாடுக்கு நல்லது செஞ்சா போதும், வேற எதுவும் சொல்லல.
திராவிட முன்னேற்ற
திராவிட முன்னேற்ற கழகம்னா
எனக்கு வந்து மோடி சாரை பிடிக்கும்.
ஜெயலலிதா பொறுத்த வரைக்கும் அவங்க கிங் ஆஃப் லேடி.
ஓட்டு போடுறதுங்கிறது அது அப்போதைக்கு டிசைட் பண்ண வேண்டிய
யார் ஒரு விஷயத்தை ரொம்ப அழுத்தி அவங்க மனசுல பதிக்கிற மாதிரி சொல்றாங்களே அதை தான் முதல்ல பார்ப்பாங்க.